அப்புறம் எத்தனை ஆள் பிடிச்சுக்கலாம்.
Okay, time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை நீங்கள் எல்லாம் அவர்களோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டம் கீழையூர் தனபால் தேவர் அவர்களது கோச்சடையான் காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றன. அந்த காலையை எப்படி பிடித்தே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடிக் கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகாமையில் உள்ள பிள்ளையார்பட்டி கோட்டை காளியம்மன் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பொன்னமராவதி ஒன்றிய விவசாய நலச்சங்க தலைவர், திமுக வடக்கு ஒன்றிய தொழிலாளர் அமைப்பாளர் நகரப்பட்டி கொண்டையன் ராசு சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக நல்லாண்டவர் டிரான்ஸ்போர்ட் உரிமையாளர் தொழில் அதிபர் ஆனந்த் சுப்பராயப்பட்டி முருகேசன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக சுப்பராயப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் வடமலை மருங்காபுரி அதிமுக ஒன்றிய செயலாளர் சார்பாக ஒன்றில்லை இரண்டல்ல மேலும் ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
சீட்டி எறியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கம் அருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட, வெற்றி பரிசினை எட்டி பறித்திட, ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா, ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இன்றைய வீரம் நாளைய வரலாறு. அந்த வரலாற்றை வெடிக்கப் போவது ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா, ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இதனை தொடர்ந்து அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே களம் காண்பதற்காக சிவகங்கை மாவட்டம் அமராவதி புதூர் எம் எம் பிரதர்ஸ் அவர்களது கரடா காலை அந்த காலையை எதிர்கொள்வதற்காக புதுக்கோட்டை மாவட்டம் புதுகை பயமறியா தம்பிகள். அதனை தொடர்ந்து ஐந்தாவது சுற்று நிகழ்ச்சியாக சிவகங்கை மாவட்டம் கள்ள வி எம் கே நண்பர்களுடைய செல்ல பிள்ளை சிவரக்கோட்டை ஆர் கே பிரதர்ஸ் அவர்கள் கருப்பன் காலை அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் திருமுக்காணிப்பட்டி சோடைய நிலையோடு எஸ் சி பி இளைஞர்கள் என்று தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்கின்றார். சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, காளையா காளையர்களா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் நிறைந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
போக்கோ மொபைல் ஒன்று விழா கமிட்டிற்கு தகுந்த அடையாளத்தை சொல்லிட்டு வாங்கிட்டு போயிருங்க. சீட்டி அடியுங்கள், கை நட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் மண்ணிற்கு பெயர் பெற்ற மயில்ராயன் கோட்டை நாடு.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சுப்பராயப்பட்டி. நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் வளர்ந்து கொண்டிருக்கின்றன. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சுப்பராயப்பட்டி ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் உயர் திரு மருகாபுரி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஒன்றிய செயலாளர் வடமலை சார் ஐநூத்தி ஒன்று சுப்பராயப்பட்டி நல்லாண்டவர் டிரான்ஸ்போர்ட் உரிமையாளர் முருகேசன் சார்பாக ஒன்றில் இரண்டுல ஐநூத்தி ஒன்று. இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக Sri Muthaiah bakers Meenakshi stores Nagarapatti M Nagarajan சார்பாக ஐநூத்தி ஒன்று. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மண்ணிற்கு பெயரும் செய்து கொண்டிருக்கின்ற மயில்ராயன் கோட்டை நாடு ஜெயங்கொண்டா நிலை மண்ணின் மைந்தன் போட்டோகிராபி எஸ் பி எஸ் இளவரசன் சார்பாக ஒன்றில் இரண்டு ஐநூத்தி ஒன்று. எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிக்கப்பட்டுள்ளன. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் பரிசு பெறுவதற்கு சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? மதுரை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனியை சிறப்பை பெற்ற மதுரை மாவட்டம் கீழையூர் தனபால் தேவர் அவர்களது கோச்சடையான் காளை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களமிறக்கப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். காலை களம் அவிழ்த்துவிடப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்தாலும் தனக்கு தானே நிகரென ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு
தம்பி மாட்டுல ஏறி தப்பக்கூடாது. வீரர்களுக்கு அன்பான வேண்டுகோள். தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய விதிமுறைகளை பின்பற்றுமாறு அன்போடு கேட்டுக்கப்படுகிறார். வீரர்களுக்கு அன்பான வேண்டுகோள், மாட்டுல மேல தம்பி விழுகக்கூடாது. எவ்வளவு வேணாலும் பொறுத்துக்கிறீங்க, வாழை சவட்டுங்க.
வடத்தை பிடிச்சிடாதீங்க, நெத்தியில அடிக்காதீங்க. தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா. தான் சமயம் கிளம்பு. தம்பி உட்காரக்கூடாது, தம்பி உட்காரக்கூடாது. நீங்க இப்ப செஞ்ச தவறு, சரியா? ஓடிடணும், உட்காரக்கூடாது. ரைட். பரிசுத்தை வெல்ல போவது மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம் கீழையூரை சேர்ந்த தனபால் தேவர் அவரது காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காலையை எப்படி பிடித்த பரிசுத்தை வென்றே தரும் என்று ஒரே நோக்கத்தோடு பிள்ளையார் பட்டியை சேர்ந்த கோட்டை காளியம்மன் வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, கடுமையான போராட்டத்திலே காலையும் சிறந்த தம்பி சச்சிடு அமைதியா இருங்க, இல்லாட்டி நீங்க உள்ள இறங்கிருக்கலாம்ல. பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா? மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி ஒன்றியம் கல்லம்பட்டி அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோயிலுடைய பொங்கல் திருநாளை முன்னிட்டு கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாகவும் கல்லம்பட்டியினுடைய சாவல்காரன் குழு சார்பாக சீரும் சிறப்போடு முதலாம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா. பரிசுத்தை பெறுவதற்கு காளையா காளையர்களா? மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற கல்லல் ஒன்றிய பிள்ளையார்பட்டியை சேர்ந்த கோட்டை காளியம்மன் வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக நகரப்பட்டி வாடிவாசல் புகழ் வி எம் மருதராஜா மாட்டினுடைய உரிமையாளர் சார்பாக ஒன்றல்ல இரண்டு ஐநூத்தி ஒன்று. இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் மண்ணிற்கு பெயர் போன மயில்ராயன் கோட்டை நாடு ஜெயங்கொண்டா நிலை மண்ணின் மைந்தர் போட்டோகிராபி எஸ்பிஎஸ் இளவரசன் சார் ஐநூத்தி ஒன்று. இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக எம் நடராஜன் முத்தையா பேரு சிறுவந்தார்கள் சார் ஐநூத்தி ஒன்று. இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக சுப்பராயப்பட்டி ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் வடமலை சார்பாக ஐநூத்தி ஒன்று. நல்லாண்டவர் டிரான்ஸ்போர்ட் உரிமையாளர் அந்த முருகேசன் சார்பாக ஒன்றில்லை இரண்டில் ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன. சிறப்பு பரிசுகளை விழா கமிட்டி வழங்கும் பரிசுத்தை ஒன்றல்ல இரண்டல்ல ஐயாயிரத்தி ஒன்றை பெறுவதற்கு மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா, காளையா காளையர்களா? மிக சிறப்பாக விளையாடிய பிள்ளையார்பட்டி சேர்ந்த கோட்டை கருப்பூர் வீரர்கள் வெற்றி பெற்ற அறிவிக்கப்படுகிறது.
இப்ப மாட்டை விட்டுருங்க, எச்சரிக்கையா இருங்க.
எட்டு நிமிடங்கள் நாற்பது வினாடிகள். மிக சிறப்பாக.